அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு அசுர கிரக மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்படுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோக வளர்ச்சிக்கான சிறந்த வாய்ப்புகளை பெறுவதற்கான ஒரு காலமாக மேஷராசி அன்பர்களுக்கு அமையப்பெறப்போகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னேற்ற பாதையில் வந்து சில சிறு சவால்களும் இருக்க பெறலாம். இருந்தாலும் அவை உங்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியை தடுக்க வாய்ப்பு கிடையாது. அதற்கு பதிலாக உங்களுடைய நடவடிக்கைகளில் நீங்கள் கணிசமான வெற்றியை பெற முடியும். உங்களுடைய பொருளாதார நிலை சற்று மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுக்கு நம்பிக்கை மற்றும் ஆறுதலையும் அளிக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுங்க. உங்களுடைய உத்தியோக வெற்றியின் வெற்றி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சியை உங்களுடைய வாழ்க்கை துணையும் இணைந்து கொண்டாடக்கூடிய தருணமாக அமைய பெறப்போகிறது. இருவரும் இணைந்து ஒரு அழகான நினைவுகளை உருவாக்கி கொள்வீங்க. இது உங்களுடைய உறவை பலப்படுத்தலாம். அதன் மூலமாக உங்களுடைய திருமண வாழ்க்கையும் அழகாக மாற ஆரம்பிக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் முழுவதும் நீங்கள் சீரான ஆரோக்கியத்தையும் அனுபவிப்பீங்க. காதலர்கள் இந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் இருவரும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது விவேகமானது அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்வரக்கூடிய சவால்களை சமாளிக்க தெளிவான தகவல் தொடர்பு அவசியம். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடனான உறவு சிறப்பாகவே இருக்கப்பெறும். அவர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு நல்வாழ்விற்கு பங்கு வகிக்கக்கூடிய வகையில் அமையப்பெறப்போகிறது. உயர்கல்வி படிக்க விரும்புகிறவங்க மற்றும் வெளிநாடு சென்று படிக்க எண்ணுபவர்களுக்கு இந்த காலம் பெரிதளவில் சாதகமாகவே இருக்க பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் தனிப்பட்ட வளர்ச்சியை காண்பதற்கும் வாய்ப்புகளை அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்குங்க. மேலும் இந்த காலம் முழுவதும் முன்னேற்றம், மகிழ்ச்சி, நல்ல தொடர்பு அளிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காதலை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் உங்களின் தவறான நடவடிக்கைகள் உங்களுடைய உறவை பாதிக்கலாம் அப்படிங்கிறதுனால நீங்க கவனமாக நடந்து கொள்ள பாருங்க. உங்களுடைய காதல் விவகாரம் குறித்த விஷயங்கள் அப்படி இல்லைன்னா நடவடிக்கைகளில் மூன்றாவது நபரை ஈடுபடுத்த வேண்டாம். மேலும் உங்களுடைய துணை அசாதாரணமாக நடந்து கொண்ட போதிலும் நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதாகவும் இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்குங்க.
உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு அப்படி இல்லைன்னா ஆதரவை வழங்குவாங்க. உறவுல நல்லிணக்கத்தை தக்க வைத்து கொள்ள வெளியுறவு காரணிகளை அனுமதிக்க வேண்டாம். உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவியாகவும் இருப்பாங்க. இருந்தாலும் குழந்தைகளுடனான உறவுல சில சவால்கள் எழத்தான் செய்யும். இந்த சூழ்நிலையை படிப்படியாக மாறும் அப்படிங்கிறதுனால நீங்க பொறுமையை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று. இந்த காலம் முழுவதும் உங்களிடம் போதுமான பணம் இருக்க பெறுங்க. போதுமான பணவரவு இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதனால வீண் செலவை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய நிதி நிலையில முன்னேற்றம் காண குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. மூன்றாவது நபருக்கு பணத்தை கடனாக அளிக்க வேண்டாம். பணத்தை முதலீடு செய்யறதுல இருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்க்கும்போது சிறந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் காணப்பட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. பணியிடத்துல மேல் அதிகாரிகள் நல்ல ஆதரவை வழங்குவாங்க. அதே சமயம் நீங்க ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதே மாதிரி ஆன்சைட் வேலை வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு கிடையாதுங்க. ஊடகங்கள் அப்படி இல்லைன்னா திரைப்பட துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் வளர்ச்சி காணவும் மேலதிகாரிகளுடனான மோதல்களை தவிர்ப்பதற்கும் இது ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு தான் சொல்லணும். சட்ட வல்லுநர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையை காக்க வேண்டியது அவசியமான ஒன்று. உங்களுடைய முன்னேற்றத்தில் சில இடையூறுகளையும் சந்திக்க நேரிடலாம். இருந்தாலும் இறுதியில வெற்றி பெறுவீங்க. மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றத்திற்கு பல வாய்ப்புகளும் இருக்குங்க. தகவல் தொழில்நுட்ப துறையில இருக்கிறவங்க பொறுமையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுல இருக்கிறவங்க புதிய யோசனைகளை கொண்டு வர இது ஒரு பயங்கரமான நேரம். உற்பத்தி அடிப்படையிலான நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய வளர்ச்சிக்காக காத்திருக்கவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சில பின்னடைவுகளுக்கு பிறகு உங்களுடைய முன்னேற்றம் உருவாகலாம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் வந்து சிறந்த வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய தொழில் நடவடிக்கைகளை நீங்க விரிவுபடுத்துவீங்க. புதிய தொழில் தொடங்க இந்த காலம் ஒரு ஏற்ற காலமாக இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கடன் வாங்கி தொழில் தொடங்குறது வேண்டாங்க. மேலும் கூட்டு தொழிலை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க.
தொழில் குறித்த முடிவுகளை தனித்து எடுக்க வேண்டும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல பணியாளர்களை கண்காணிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அவர்களை கண்மூடித்தனமாக நம்புவது கூடாது. மொத்தத்துல இந்த காலம் தொழில் நல்ல வளர்ச்சி காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க உங்களுடைய போட்டியாளர்களுக்கு சவாலாக இருந்து சாதகமான வெற்றிகளை நிச்சயம் பெறுவீங்க. அதே சமயம் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். இந்த காலம் முழுவதும் குடும்பத்துல அமைதி இருக்கும். இருந்தாலும் இந்த காலத்துல நீங்க வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கலாம். அதனால வெளியுறவு உணவுகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. பள்ளி மாணவர்களுக்கு இந்த காலம் தங்களுடைய அறிவு அப்படி இல்லைன்னா புரிதலை மேம்படுத்தி கொள்வதற்கான ஒரு சிறந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். கல்வியில சிறந்து விளங்க இந்த காலம் பல வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். இளங்கலை மாணவர்கள் இந்த காலகட்டத்துல தங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக அங்கீகாரம் பெறுவாங்க. மேலும் முதுகலை மாணவர்கள் இந்த காலகட்டத்துல தங்களுடைய துறையில வெற்றி காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தாங்கள் விரும்பும் நிறுவனத்துல சேர்க்கை கிடைக்கவும் பெறுவீங்க. ஆராய்ச்சி மாணவர்கள் இந்த காலகட்டத்துல தங்களுடைய ஆய்வறிக்கைக்கான ஒப்புதல் பெற கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதுபோல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் வந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அரசு நிறுவனங்களுடன் சில நேரங்களில் மோதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பொதுவான மன அழுத்தம் வந்து இந்த நேரத்தில் காணப்படலாம். உங்களுக்கு அவ்வளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து சாதகமான நிலைகள் ஏற்பட்டாலும் சின்ன சின்ன இடையூறுகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. ராசிநாதன் செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்துல வக்ர நிலையில இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில காரியங்கள்ல அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுவாங்க. முக்கிய நபர்களினுடைய சந்திப்பும் அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய வாக்கின் மூலமாக அனைத்து காரியங்களையும் சாதித்து கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் பெறும், மனதில் தைரியம் அதிகரிக்கலாம். தன்னம்பிக்கையும் உண்டாக பெறும். எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்படலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவுகளும் அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கப்பெறும். செயல்திறன் அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க.
அதே மாதிரி குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேரலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனையும் அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில மரியாதையும் கூட பெறும். அதே மாதிரி தந்தையாருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்களும் நீங்க பெறுவீங்க. பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகலாம். திடீர் செலவினங்களும் உண்டாகலாம். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. கலைத்துறையினர் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமையும் கொள்வாங்க. கடன் பிரச்சினை தீரும். செல்வ நிலை உயரும். இறுக்கமான சூழ்நிலையும் மாறும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமையும் உண்டாக பெறலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன்களை பெறணும் அப்படின்னா வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பயணங்களின் போது கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கல்வியில திருப்தியான நிலை காணப்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கல்வியில மேன்மையும் உண்டாக பெறுவீங்க.